முத்தா முத்தி தரவல்ல முகின் மென்முலையாளுமை பங்காம் சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே. பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழைய நூர் மேய அத்த ஆலங்காடாவும் அடியார் கடியேன் ஆவேனே. இதுதான் தில்லைவாழந்தனுக்கு முன்னாடி பாடின பாட்டு. புரியுதா? தில்லைவாழந்தனுக்கு முன்னாடி இதை அழகா பாடி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தனித்தனியா பாடுறாரு. இதுலதான் அத்தா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனேன்னு பாடிட்டு இதுல மொத்தமா பாடியிருக்கார். தில்லைவாழந்தன்ல என்ன பண்றாரு? ஒவ்வொரு அடியாரா சுட்டி பாடுகிறார். அதனால இதுவும் அடியார் வணக்க பாடல், மிக முக்கியமான பாட்டு. புரியுதா? இதுக்கு நடை என்ன? தக்கிட்ட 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 தாம், தக்கிட்ட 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 தாம். அந்த கடைசி இது தாம் தாம், கடைசி தக்கிட்டன்னு வராது. எப்படி வருது சொல்லுங்க பாப்போம். தக்கிட்ட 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 தாம், தக்கிட்ட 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 தாம். சொல்லுங்க.
தக்கிட்ட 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 தா தக்கிட்ட தக்கிட்ட தக்கிட்ட
முத்தா முத்தி தரவல்ல முகிழ் மென்முலையாளுமை பங்காம்
முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மென் முளையாள் உமை பங்கா
சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே.
சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவ சிங்கமே.
எல்லாமே இந்த பாட்டு பிரச்சனையே கிடையாது. முதல் வரி மூணாவது வரி கீழே, ரெண்டு நாளும் அழகா மேல, அதுல பிரச்சனை இல்லை. மூணாவது வரி எப்படி வரும்? இப்ப கீழே பத்தா பத்தர் பவர் போற்றும் பரமா பழைய நூர் மேய
பக்தா பக்தர் பலர் போற்றும் பரமா பழைய நூர்மேய
அத்தாலங்காடாவும் அடியார்க்கடியேனாவேனே.
அத்தாலங்காடாவும் அடியார்க்கடியே நாவேனே.
பொய்யே செய்து புறம் புறமே திரிவேன் தன்னை போகாமே.
பொய்யே செய்து புறம் புறமே திரிவேன் தன்னை போகாமே.
மெய்யே வந்திங்கனதே ஆண்ட மெய்யாமையர்மை பொருளே.
மெய்யே வந்திங்கு எனையாண்ட மெய்யா மெய்யர் மெய்ப்பொருளே.
பையாடரவம் மறை கசைத்த பரமா பழைய நூர்மேய
பையாடரவம் அரை கசைத்த பரமா பழைய நூர்மேய.
ஐயாலங்காடவும் அடியார்க்கடியேனாவேனே.
ஐயாலங்காடாவுன் அடியார்க்கடியே நாவேனே.
தூண்டா விளக்கின் அச்சோதி தொழுவார்தங்கள் துயர் தீர்ப்பாய்.
தூண்டா விளக்கின் நற்சோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய்.
பூண்டாய் எலும்பை புறமூன்றும் பொடியா செற்ற புண்ணியனே.
பூண்டாய் எலும்பை புறமூன்றும் பொடியாய் செற்ற புண்ணியனே.
பாண்டாள் வினைகள் அவை தீர்க்கும் பரமாவழையனு மேய.
பாண்டார் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய.
ஆண்டாலங்காடவும் அடியார்க்கடியேனாவேனே.
ஆண்டாலங்காடாவுன் அடியார் கடியே நாவேனே.
மறிநேர் ஒண்கண் மடநல்லார் வலையில் பட்டு மதிமயங்கி
மறிநேர் ஒண்கண் மடநல்லார் வலையில் பட்டு மதிமயங்கி.
அறிவே அழிந்தேனையான் அமையார் கண்டம் உடையானே.
அறிவே அழிந்தே அணியானான் மையார் கண்ட முடையானே.
பரியாவினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய.
பரியாவினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய.
அறிவே ஆலங்காடவும் அடியார்க்கடியேனாவேனே.
அறிவே ஆலங்காடாவுன் அடியார் கடியே நாவேனே.
வேலங்காடு தடங்கண்ணார் வலையுள் பட்டும் நெறி மறந்து
வேலங்காடு தடங்கண்ணா வலையுள் பட்டும் நெறி மறந்து.
மாலங்காடி மறந்தொழிந்தேன் மணியே முத்தே மரகதமே.
மாலங்காடி மறந்தொழிந்தே மணியே முத்தே மரகதமே.
பாலங்காடி நெய்யாடி படர்பும் சடையாய் பழைய நூல்.
பாலங்காடி நெய்யாடி படர்புன் சடையாய் பழைய நூல்.
ஆலங்காடா உன்னுடைய அடியார்க்கடியே நாவேனே.
ஆலங்காடா உன்னுடைய அடியார்க்கடியே நாவேனே.
என்னார் தங்கள் எயிலெய்த எந்தாயந்தை பெருமானே.
என்னா தங்கள் எய்தெய்த எந்தாய் எந்தை பெருமானே.
கண்ணாய் உலகம் காக்கின்ற கருத்தாதிருத்தலாகாதாய்.
கண்ணாய் உலகம் காக்கின்ற கருத்தாதிருத்தலாகாதாய்.
சத்தமா. பண்ணாரிசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழைய நூல்.
பன்னாரிசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழைய நூல்.
அண்ணாலங்காடாவும் அடியார்க்கடியேனாவேனே.
அண்ணாலங்காடாவுள் அடியார்க்கடியே நாவேனே.
வண்டார் குழலி உமை நங்கை பங்கா கங்கை மணவாளம்.
வந்தார் குழலி உமை நங்கை பங்கா கங்கை மணவாளா.
விண்டார் புறங்கள் எரி செய்த விடையாய் வேத நெறியானே.
விண்டார் புறங்கள் எரி செய்த விடையாய் வேத நெறியானே.
பண்டாள் வினைகள் பல தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய.
பண்டார் வினைகள் பல தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய.
அண்டாலங்காடாவும் அடியார்க்கடியேனாவேனே.
அண்டாலங்காடாவுள் அடியார்க்கடியே நாவேனே.
வேள்வாயரவி நனையானை பெரிய மலர் மேல் உறைவானும்
தேவாரவி அணையானும் பெரிய மலர் மேல் உறைவானும்
தாழாதுந்தன் சரண் பணிய தழலாய் நின்ற தத்துவனே.
தாழாதுன்றன் சரண்பணிய தழலாய் நின்ற தத்துவனே.
பாழாம் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர்மேல் தன் தன்னை
வாழாவினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூல் தன்னை
ஆழ்வாயலங்காடவும் அடியார்க்கடியேனாவேனே.
ஆழ்வாயாலங்காடா உன் அடியார்க்கடியேன் ஆவேனே.
எம்மான் தந்தை முத்தப்பன் ஏழேழ் படிகளமையாண்ட
எம்மான் எந்தை முத்தப்பன் ஏழேழ் படிகால் எமையாண்ட
பெம்மானீம புறங்காட்டில் பேயோடாடல் புரிவானே.
பெம்மானீம புறங்காட்டில் பேயோடாடல் புரிவானே.
பன்மாமலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழைய நூல்.
பன்மாமலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழைய நூல்.